rithanya வந்து இந்த முடிவை எடுத்தே இருந்திருக்க கூடாது. இது வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. அவங்க சாகிற வரைக்கும் ஒரு ஒரு செகண்டும் நம்ம பொண்ணு நம்மளை விட்டு போயிட்டாலே அப்படின்னு சொல்லி நினைச்சு நினைச்சு இத்தனை வழிகள் இருக்கு சாகிறதுக்கு, ஆனா வாழ ஒரு வழி இல்லாமலா போயிருக்கோம். நீ படிச்சிருக்க, உங்க அப்பா அம்மா இன்னைக்கு அழுது துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்க அம்மாவோட குரலை பா கேட்கவே முடியல. இன்னொரு பொண்ணு வீட்டுக்காரங்க கொடுப்பாங்க, அதை வச்சு நம்ம வாழலாம், அதை வச்சு இருக்கலாம்னு சொல்ற உனக்கு எதுக்கு கல்யாணம்? பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க எப்பவுமே பாரம் கிடையாதுங்கிறத தன்னம்பிக்கையோட தைரியத்தோட சொல்லி கொடுத்து அனுப்புங்க. அந்த அந்த நாயை தயவு செஞ்சு வெளில விடாதீங்க. நீ எதுக்காகமா இந்த முடிவெடுத்த rithanya? யாருக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சு நீ இந்த முடிவெடுத்த? நீ இந்த உலகத்தை விட்டு போயிட்டா உன்னை கஷ்டப்படுத்தினவங்க ஓடி வந்து பாவ மன்னிப்பு கேட்டு தான் பண்ண தப்புக்காக தண்டனையை ஏத்துப்பாங்க, இல்ல சினிமால வர மாதிரி தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்துருவாங்க அப்படின்லாம் நீ நினைச்சியா? இப்ப பழகியே நீ பார்த்தே எழுபத்தி எட்டு நாட்கள் ஆன அவங்க உன்னை பத்தி அவங்களுக்கு என்ன புரிஞ்சிரும்? நீ இல்லை அப்படின்னதும் இல்ல ரொம்ப வருத்தப்பட்டு திருந்திடுவாங்கன்னு நினைச்சியா? ஆக்சுவல் தண்டனை நீ உங்க அப்பா அம்மாக்கு கொடுத்துருக்க. காலம் முழுதும் நம்ம பொண்ணை ஆசை ஆசையா படிக்க வச்சு வளர்த்து அழகா அறிவா ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தோமே, அந்த பொண்ணு இப்படி இல்லையே, நம்ம குழந்தை நம்மளை விட்டு போயிட்டாலேன்னு அவங்க சாகிற வரைக்கும் ஒரு ஒரு செகண்டும் நம்ம பொண்ணு நம்மளை விட்டு போயிட்டாலே அப்படின்னு சொல்லி நினைச்சு நினைச்சு வாழ்வாங்க, அழுது துடிச்சு இருப்பாங்கன்றத நீ கொஞ்சமாவது யோசிச்சிருந்திருக்கணும்ல. இந்த உலகத்துல வாழவே கூடாதவங்க, வாழவே தகுதி இல்லாதவங்க எல்லாம் வாழும்போது நீ வாழவா இந்த உலகத்துல இடம் இல்லாம போயிருக்கும். அதை நீ யோசிச்சிருந்திருக்கலாம்ல. அதாவது இத்தனை வழிகள் இருக்கு சாகிறதுக்கு, ஆனா வாழ ஒரு வழி இல்லாமலா போயிருக்கும். நீ படிச்சிருக்க, உனக்கு அறிவு இருக்கு, நல்ல திறமை இருந்திருக்கு. யாரோ ஒருத்தனுக்காக எவனோ ஒருத்தன் உன்னை கஷ்டப்படுத்திட்டான், ஏதோ ஒரு குடும்பம் வந்து உன்னை டார்ச்சர் பண்ணுச்சுங்கிறதுக்காக இந்த முடிவை எடுத்தியே. உங்க அப்பா அம்மா இன்னைக்கு அழுது துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்க அம்மாவோட குரலை பா கேட்கவே முடியல, பாவமா இருக்கு. உங்க அப்பாவோட முகத்தை பார்க்கவே முடியல, கஷ்டமா இருக்கு. நீ அவங்க கஷ்டப்படக்கூடாது, அவங்க தலகுனிய கூடாது, அவங்க வருத்தப்படக்கூடாதுன்னு தானே நினைச்ச. ஆனா இன்னைக்கு அவங்க ஏண்டா வாழ்றோம்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீ யோசிச்சு பார்த்துருந்துருப்பியா? ஒரு செகண்ட் நீ யோசிச்சிருந்துருக்கலாம் இல்லம்மா. இந்த மாதிரியான ரித்தன்யாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் இந்த ரித்தன்யாவை கல்யாணம் பண்ண பையன்கிட்ட கேட்குறேன், உன்னால ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்க முடியாது, ஒரு கிராம் நகை வாங்கி போட முடியாது, ஒரு வண்டி வாங்கி உன் காசுல தன்னோட மனைவியை கூட்டிட்டு போக முடியாது, நீ சம்பாதிச்சு உன் மனைவியும் குழந்தையும் காப்பாற்ற முடியாது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு நீ எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற? எல்லாமே இன்னொரு பொண்ணு வீட்டுக்காரங்க கொடுப்பாங்க, அதை வச்சு நம்ம வாழலாம், அதை வச்சு இருக்கலாம்னு சொல்ற உனக்கு எதுக்கு கல்யாணம்? உனக்கு தான் அறிவு இல்லை, உன்னோட பெத்தவங்களுக்கு கூடமா அந்த அறிவு வேணாம். பொம்பளை பிள்ளைங்களை பெத்தவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, அவங்கள வளர்த்து ஆளாக்கி உங்ககிட்ட ஒப்படைக்கிறாங்க. முந்தியெல்லாங்க ஒரு பொண்ணை ஒருத்தவங்க கிட்ட கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அப்பாடா கடமை முடிஞ்சுது, இனி நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு பெத்தவங்க நம்ம நிம்மதியாக கண்ணை மூடலாம்னு நினைப்பாங்க. ஆனால் இப்பெல்லாம் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அவங்களால ஒரு நாள் கூட நிம்மதியாக கண்ணை மூட முடியறதில்ல. அடுத்து என்ன பிரச்சனை வந்துருமோ, நம்ம பிள்ளை எப்படி இருப்பாளோ, இல்லை உயிரோட தான் இருப்பாளா, இல்லை பொணமா வீட்டுக்கு வருவாளான்னு பயந்து பயந்து சாக வேண்டியதாக இருக்குது. எவ்வளவோ பசங்க இருக்காங்க நாட்டில், ஆம்பளை பசங்க. ஏன் என்கிட்டயே கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாதிக்கப்பட்ட ஆண்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரியான ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கிறதே இல்லை. இந்த மாதிரியான ஆளுக்கு இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சி வாழ்க்கை சீரழிஞ்சி போகுது. ஆனால் நான் திரும்பவும் சொல்கிறேன், ரிதன்யா வந்து இந்த முடிவை எடுத்தே இருந்திருக்க கூடாது. ஏன்னா ஒரு நாள் கூட அவன் ரிதன்யான்ற ஒரு கேரக்டர் இந்த உலகத்தில் இருந்துச்சுங்கிறத நினச்சி கூட பார்க்க மாட்டான். இந்த சோஷியல் மீடியா, டிவி, பேப்பர் எல்லாமே மறந்து போயிடுவாங்க, எல்லாருமே மறந்துடுவாங்க. ரிதன்யான்ற ஒரு உறவு, உயிர் இந்த உலகத்துல வாழ்ந்துச்சுங்கிறதுக்கான அடையாளம் கூட இல்லாம போயிடும். ஆனா அவங்க அப்பா அம்மா மட்டும்தான் கடைசி வரையும் நம்ம பொண்ணு நம்ம கூட இல்லையே, நம்மளை விட்டு போயிட்டாலேன்னு நினைச்சி நினைச்சி அழுது வாழ்கிற நாள் வரையும் அழுது அழுது வாழ்வாங்க. இது வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல, ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு இந்த பொம்பளை பசங்கள்லாம் இந்த மாதிரியான முடிவை எடுக்காதீங்க. பேரண்ட்ஸ்க்கு நான் சொல்லி கொடுக்கறது, உங்க பொண்ணை வேலைக்கு அனுப்புறீங்களோ, படிக்க அனுப்புறீங்களோ, இல்லை வெளியில அனுப்புறீங்களோ, வெளிநாட்டுக்கு அனுப்புறீங்களோ, இல்லை கல்யாணம் பண்ணி புகுந்த வீட்டுக்கே அனுப்புறீங்களோ, சொல்லி கொடுத்து அனுப்புங்க. நீங்க போற இடத்துல என்ன வேணா நடக்கும், எப்படி வேணா நடக்கும், பிரச்சனைகள் எங்க இருந்து வேணா வரும், அதை ஃபேஸ் பண்ண கத்துக்கோ, நீ தைரியமா துணிஞ்சு நின்று போராடுன்னு சொல்லி கொடுங்க. அப்படி உன்னால முடியவே இல்லை, என்னால ஃபேஸ் பண்ணவே முடியல அப்படின்னா தயவு செஞ்சு வீட்டுக்கு வந்துடு, நாங்க பாத்துக்கிறோம். மண்ணுக்கு எப்பவுமே மரம் பாரம் கிடையாது, பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க எப்பவுமே பாரம் கிடையாதுங்கிறத தன்னம்பிக்கையோட தைரியத்தோட சொல்லி கொடுத்து அனுப்புங்க. அப்படி இருந்திருந்தா இந்த பொண்ணு இன்னைக்கு இந்த முடிவை எடுத்திருந்திருக்க மாட்டா. அதையும் தாண்டி சில பேர் பண்ற மன உளைச்சல், சில பேர் கொடுக்குற மன உளைச்சல், டென்ஷன் எல்லாம் தாண்டி இந்த மாதிரியான சில முடிவுகள் எடுக்க வச்சிடுது. ஆனா எடுக்க எடுக்காதீங்க ப்ளீஸ். காவல் அதிகாரிகளுக்கு ரொம்ப வந்து ரிக்வஸ்ட் பண்ணி சொல்றேன், யார் யாரோ அடிச்சு சாகடிச்சு போட்டுடுறாங்க, யார் யாரோ செத்து போறாங்க, எப்படி எப்படியோ நடக்குது. ஆனா இந்த மாதிரியான ஒரு நாயை தயவு செஞ்சு வெளில விட்டுறாதீங்க. இந்த பொண்ணுக்கு கண்டிப்பா ஒரு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும், அந்த பெத்தவங்களுக்கு ஒரு மன ஆறுதல் கிடைக்கணும்னா அது உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. இது என்னோட வேண்டுதலோ என்னோட ஆதங்கமோ மட்டும் கிடையாது, பெண் பிள்ளைகளை பெற்ற எல்லா தாய்மார்களுக்கும் எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இந்த ஆதங்கம் இருக்கு. ரித்தன்யாவுக்கு ஒரு நியாயம் கிடைச்சதுன்னா, அவங்க பேரண்ட்ஸ்க்கு ஒரு நியாயம் கிடைச்சதுன்னா, எங்களுக்கு எல்லாமே ஒரு நியாயம் கிடைச்ச மாதிரி தான். ஸோ ப்ளீஸ் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், அந்த அந்த நாயை தயவு செஞ்சு வெளில விடாதீங்க.